இன்றைக்கி வந்து ஸ்கூலுக்கு ரெண்டாவது நாள் கிளம்பிட்டாங்க. ரெண்டு பேரும் சேம் கலர் ட்ரெஸ் போட்டாங்க. ஆராதனாக்கு இப்போ என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, கால் வேறு வலிக்குதாம்மா, என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஏராதனா?
இன்னும் வாச கூட கூட்டி முடிக்கல, அதுக்கு ரெடி ஆயாச்சு.
ஆமாம், வாசல் கூட கூட்டி முடிக்கல.
இன்னும் வாச கூட கூட்டி முடிக்கலைங்க நண்பர்களே, அதுக்குள்ள கான்வென்ட்டுக்கு ரெடி ரெடி ஆயாச்சு.
ஆமாம், இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஏழு இருபத்தஞ்சு. இப்போவே ரெண்டு பேரும் கன் மாதிரி ரெடி ஆகிட்டாங்க. உட்காருங்க, அங்கே உட்காரு, இல்லைன்னா நில்லு. ரெண்டு பேர் ஒருத்தர் நின்று ஒருத்தர் உட்காந்திங்கன்னா எப்படி நான் எடுக்கிறது? ஆராதனாவுக்கு வந்து இப்போ கால் வலிக்குதாம்மா, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏராதனா தூங்கணுமா இப்போ படுத்து? ஆ, ஆராதனா மட்டுக்கு அமைதியாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மற்ற குழந்தைங்க அழுது அழுது அது கொஞ்சம் பயந்துருச்சு. வேறு ஏ பொட்டு அழிச்சிரு,
சிரிச்சிட்டு போகுது. நேற்று ஃபர்ஸ்ட் நாள் அப்படி சிரிச்சிட்டு போகுது.
எந்திரிச்சு இல்லைம்மா, ஒரே டைமுமா எப்படி இருக்குதுன்னு சொல்லுவாங்கண்ணே.
அம்மா புறாக்கு ஒரு புறா பேர் இருக்குது.
எந்திரிமா. இன்னைக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிளுமே கடலப்பருப்பி.
கலப்பத்தி
அப்புறம் கேண்டீனுக்கு பத்து ரூபா.
நீங்கள் வந்து நேற்று சொல்லியிருந்தீங்க சத்தானது கொடுங்க அப்படின்னு சொல்லி. சோளக்கருது ரொம்ப சத்தானது தான். நான் பிஸ்கெட் ஏன் கொடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று அவங்க அப்பா வாங்கிட்டு வந்ததுனால கேட்டாங்க. சரி ஏன் முதல் நாள் கேட்கறது கொடுத்தலான்ட்டு கொடுத்துட்டேன். இன்றைக்கி வந்து கடலப்பருப்பி ஒரு டப்பா வாங்கிட்டு வந்தாச்சு. டெய்லி ஒரு ரெண்டு ரெண்டு. இன்றைக்கி ஆப்பிள் கட் பண்ணி வச்சுருக்கோம். சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் பொரியலும் சாம்பாரும் ஊற்றி கொடுத்துருக்கேன். இன்றைக்கி பெசரி கொடுக்கல, ஏன்னா நேற்று பெசரி கொடுத்து நல்லா இல்லை ஓலக்குது. ஆராதனா குட்டி சாப்பிடவே இல்லை. அதனால் அப்படியே காயும் பருப்பும் மேலேயே வச்சு ஸ்பூன் வச்சு கொடுத்தாச்சு. சாப்பிட்டுக்குவாங்க. ஆராதனா போயிட்டு வாங்க, பாய் சொல்லுங்கள், பாய் சொல்லுங்கள். நீங்கள் ஆராதனா தான் நல்ல பொண்ணு. அங்கே அழுகவே இல்லை நேற்று, தெரியுங்களா? எல்லாருமே அழுதாங்க, பாப்பா தம்பியெல்லாம் அழுதாங்க. ஆராதனா அழவே இல்லை, கண் மாதிரி சேரில் கொண்டுட்டு இருந்தாங்க. ஆராதனா சரி, வேன் வர மாதிரி டைம் ஆயிடுச்சு,
அம்மா வெள்ளி செயின் போடக்கூடாதம்மா, நானும் மாறணும்.
நான் போய் அங்கே உட்காந்துக்கலாம், வெளியில் போய் நிற்கலாம். ஏழு நாற்பதுக்கு வேணும்னு சொன்னாங்க.
அவங்க வந்து ஆறு நடிப்பாங்க விடு.
இல்லை திடு திடுன்னு ஓடிட்டு கிடக்கணும்ல.
என்ன ஓடுது இவரத்து போற அங்க போய் இப்ப புடிச்சு இவரத்தங்க ஏற்கனவே
சரி, இவங்களை வேன் வச்சுட்டு அப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். ஆ, அதெல்லாம் உள்ளே வைமா, சொன்னாதான் அங்கே வரும்.
என்ன
எழுதிட்டு அப்புறம் அழிச்சிக்கலாம் எழுதுறது.
சார் போட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தான் மனசு வந்து ஆராதனை குட்டி எந்திரிச்சு நின்ட்டாங்க. ஹாய் சொல்லுமா, ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றேன்னு சொல்லு. ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன். டீச்சர் இருப்பாங்க அங்கே, சொல்லு டீச்சர். சரி ஸ்கூல் வேண்டாம், டீச்சர் சொல்லு.
வேணாம்.
ஆ, டீச்சர் வேண்டாம். ஆ, டீச்சர் யாருமே வரக்கூடாது ஆராதனா ஸ்கூலுக்கு கிளாஸுக்கு யாரும் டீச்சர் வரக்கூடாது. ஆராதனா தான் விளையாண்டுருக்கு. ஆராதனா யாரும் உள்ளேயே வரக்கூடாது சொல்லிடு. நான் வந்து சொல்லிட்டு வந்துடுறேன். யாராச்சும் உள்ளே போனீங்க அடிச்சிருவேன். ஆ, மாவ்
ஏன் சாமி?
ஏன் ஒரு ரோஸ் பறிச்சினாவே உன் தலைக்கு ஃபுல்லாகி வந்துரு, எல்லா முடியும் கொட்டி போச்சு.
ம்
ஒரு ரோஸே தாமரை பூ மாதிரி இருக்குது.
ம்
ஏன் இவ்வளோ பறித்து தட்டில் வச்சுட்டு கொண்டுக்கிறேன் எனக்கு கட்டி? எனக்கு அன்னைக்கு அப்படித்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுச்சுன்னா மல்லிகைப்பூ கட்டுற மாதிரி கட்டி வச்சுவிட்டா அப்படி தலைவலியே நல்லா இருந்துச்சு. அது மாதிரி இது கட்டி வைக்கிறியா?
அது மாதிரி அது மாதிரி கட்டி வைக்கிறதுக்கு கூந்தல் இருக்குதா முதல்ல குழந்தைகளுக்கு? சரி, தங்க கொஞ்சம் காதரனுக்கு ஆதார் ஆறாம் நாட்கெல்லாம் மூஞ்சி கொஞ்சம் போட்டு தேய்ச்சா ரொம்ப நல்லது இல்ல.
ஆமாம், ஆதிரனுக்கு ப பறித்து வைக்கணுன்னு தான் நான் நேற்று முந்தா நேற்று பறித்து வச்சேன் நான்.
ம்
ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரெண்டு மூணு வாரமாகவே ரோஸே இல்லை, செடி செடியில் ரோஸே இல்லை. ஒன்று ரெண்டு இப்படி தான் இருந்துச்சு. இந்த ரெண்டு நாளாக தான் பூ பிடிச்சிட்டு இருக்குது இவ்வளவு. ஆமாம்.
ஆமா, அது வெயிலுக்கு வந்து மொக்கை இல்லைங்க, ஏதோ ஒரு ரெண்டு மொக்கு அதிசயமா இருக்குங்க. இப்ப இந்த கொஞ்சம் மழை துளி வரங்காட்டி எல்லா குழந்தையும் மொக்கு வச்சிருச்சு.
ம் ம்
ஃபுல்லா ரெண்டு நாள் விரிஞ்சு தீத்தாச்சு. நான் காலையிலேயே அடாடா ரெண்டு நாள் செடி வழியே பூ பத்து பூ பாஞ்சு பூ பூத்துருச்சு, உன்னி பூ பூக்காதே அப்படின்னு ஒரு எனக்கு எப்படியோ என்னமோ தினம் எனக்கு என்னன்னு இந்த ரோசை செடி பார்த்தோன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
ம்
என்னன்னே தெரியல எனக்கு சிறுசுல பிடிச்சி இந்த ரொம்ப பிடிக்கும் இந்த ரோஸு.
ரோஸு ரொம்ப மணமாக அப்படியே செண்டு மாதிரி இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது இதுக்கெல்லாம் காரணம் ஆலாமரத்து தெய்வம் தான்.
பா
எத்தனையோ செடி வச்சு பார்த்தோம், ஆயிரம் செடி இருக்கு, தலையவே இல்லை. ஆலாமரத்து கோயில் ரெண்டு செடி கொண்டு வந்து வச்சேன்.
இந்த மாதிரி பூ நிறைய பிடிக்கும் போது பறித்து வச்சிட்டோம்னா நல்லா உலர்த்தி காய வச்சு வச்சிட்டோம்னா அரைச்சி குழந்தைக்கு கொடுத்துக்கல. ஒரு அஞ்சு மாதம் ஆகிட்டு அதுக்கப்புறமா தேய்ச்சி குளிக்கிட்டு இருந்தால் கம்முன்னு விட்டுட்டேன். ஒரு அஞ்சு மாதம் அது வரைக்கும் நம்ம ம்
இப்போ கண்ணுக்குள்ள ஈது போயிடுச்சுன்னா என்ன பண்றது? அறமா சின்ன குழந்தையா இருக்குது.
அதனால் பறித்து வச்சிட்டோம்னா நல்லா நைஸாக அரைச்சி கொடுத்துட்டோம்னா ஒரு அஞ்சு மாதத்துக்கு மேலேருந்து போட்டு நல்லா குளிக்கட்டுங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு நல்லா குளிக்கட்டும்.
இங்க பாரு எவ்வளவு அழகுன்னு பாரு.
ஆ பேரனுக்காக பேரனுக்காக பூ பறிச்சுட்டு இருக்கிறாங்க ரோஸு.
இன்னும் பாதி இருக்கு, இன்னும் பாதி இருக்குது எல்லாமே.
ஆனால் இதில் என்ன என்னென்னா சுகாஸ் குட்டியெல்லாம் சின்னதாக இருக்கும்போது எங்கள் வீட்டில் இருக்காதா, அதனால் வீடு வீடாக தோட்டம் தோட்டமாக போய் எங்கள் அம்மா பறித்து பறித்து கொண்டாந்துட்டு இருக்கு.
என்ற ஃப்ரெண்டு என்ற ஃப்ரெண்டு வேப்பம்பழத்தில் இதே மாதிரி செடி இருக்குங்க நண்பர்களே. அதில் போய் இவ்வளவு இவ்வளோ பூ பறிச்சுட்டு வருவேன். அப்புறம் லிங்கப்பன்புதூரில் அவங்க என்னை கண்டதையுமே ஒரு மஞ்சள் வளப்பையில் அரை வளப்பை பறிச்சு கொடுத்து விட்டாங்க. பரவாயில்லைங்க, அதுக்கு ஏதோ ரெண்டு மூணு டைமு.
நான் சுகாஸ் குட்டி கூட நல்லா அரைச்சி வாத்துட்டு அந்த ஏன்னா ஆரஞ்சு தொப்பை எல்லாம் போட்டு வாத்துடுவேன். இப்போ ஆராதனாக்கும் சரியாக வாக்கல, ஆதிரனுக்கு இன்னும் அரைக்கவே இல்லை.
இதை வந்து மோந்து பார்த்தோம்னா சுறுசுறுப்பு கொடுக்குமாமா, சித்த வைத்தி புக்கில் போட்டிருக்குது.
டீக்குள்ளே போட்டு குடித்தா அதை விட சுறுசுறுப்பாமா நல்லா உற்சாகமாக இருக்குமாமா.
ஆ அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, தலையே என்னமே ரிலீஃப் ஆன மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. ஒன்று எடுத்து ஆ மோந்து பாருங்க, உண்மையாலுமே மனசை குணப்படுத்துறது மூலிகை செடின்னு தான் சொல்லணும்.
வேறு டார்க்காக இருக்குது பாரு. ஆமாம்,
இதையே
அதான் நிழலில் வளர்த்து டீயில் ஓட்டு போட்டு குடிங்க நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
பண்ணி பார்க்கறதே இல்லை, நாம ஒரு டைம் டேஸ்ட் பண்ணி பாரு சாமியே.
இந்த டைம் பறித்து குழந்தைங்களுக்கு வளர்த்தி பச்சை பயிறு போட்டு அரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா அப்புறம் பறித்து அந்த மாதிரி வண்டிக்கலாம்.
ம் அப்படியே கிளையும் இணுங்கி வரக்கூடாது அப்படின்னு பாதுகாப்பா பார்த்து பொறிச்சிருக்கிற நண்பர்களே.
இங்கே பாருங்க, அதுக்கு தகுந்த மாதிரி அது பார்த்தீங்கன்னா அந்த இடுக்கில் முள்ளுக்கு உள்ள
இல்லைங்க, இப்படி இந்த கழுவுலையே விரிஞ்சிருக்குங்க. இப்படின்னு பிடிச்சி எடுத்தப்ப அந்த கழுவோட அந்த அப்படியே அந்த வாது ஒடிஞ்சிருதுங்க.
ம் ம் நாங்கள் பாருங்க அறுத்து விடவே இல்லை, அது அப்படியே ஒரு மாதிரி போயிட்டு இருக்குது.
பயம், அறுத்துடுறதுக்கு பயம் எனக்கு.
மேலே மேலே போயிடுச்சு. நீ எப்படி பூ பறிக்கிறதுன்னு தெரியல.
எங்கேயாச்சும் ஏதாச்சும் இப்போ ஆயிரம் வேணுமோன்னு அறுத்துடுறக்கே கை வைக்கிறக்கே எனக்கு பயக்க பயமாவே இருக்குது உண்மையாலுமே எனக்கு.
சரி பறிச்சுட்டு வா, கையிலலாம் முள் குத்து மாதிரி இல்லைன்னு வச்சிரு, நான் அப்புறமா பறித்து வச்சிடறேன்.
ம் சரி. இல்லை நான் பறிச்சு வச்சிட்றேன். வாதம் உடச்சு விட்டீங்கன்னா என்ன பண்ணுறது, பயமா இருக்குது. நானே பொறிச்சுக்கிறேன்.
சரி காய வச்சு குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ஆமாம், இன்னொரு அஞ்சாறு பூ இருக்குது. இப்போ தான் ஆறு ஏழு பூ பொறிச்சிருக்கிறேன்.
அது இது பார்த்தாவே இங்கே பாருங்க, தாமரையே தோத்துற மாட்டேங்குதுங்க பாருங்க, டார்க்காக.
ம் ம்
இதெல்லாம் ஸ்கூல் படிக்கும்போது எல்லாம் வச்சுட்டு வருவாங்க ரெட்டச்சடை ஓட்டு. நான் அப்படியே வச்சேன், நம்ம வீட்டில் இல்லையே இந்த கலரு. ஏன்னா எல்லா கலருமே நாங்கள் வச்சுருப்போம். அப்போ ஊட்டி ரோஸ் இங்கே இங்கே பாருங்க, இந்த சைடு ஃபுல்லாக இந்த சைடு ஃபுல்லாக மண்ணாக தான் இருக்கும்.
ஊட்டி ரோஸ் நிறைய வச்சிருப்போம்.
ஊட்டி ரோஸ் அப்படி கலர் கலர் ரெட் கலர் அப்படியே தாமரை மாதிரி எவ்வளோ பெருசாக பிடிக்கும். Orange colour, white colour, yellow colour எல்லாமே இருக்கும். ஆனால் இந்த கலர் மட்டும் இருக்காது எங்கள் வீட்டில். இந்த நாட்டு ரோஸ் மட்டும் அதுவும் இருக்காது இதுவும் இருக்காது. அதனால் சரி இந்த கலர் இல்லையே அப்படின்னு நினைப்பேன். இப்போ அதெல்லாம் எதுவுமே இல்லை, இது ஒன்று தான் இருக்குது. ஆண்டவன் புண்ணியத்தில். உங்கள் வீட்டிலலாம் என்ன கலர் ரோஸ் செடி வச்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ரோஸ் செடிக்கு வந்து என்ன உரம் போடுறீங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்து ஆடு மாட்டு உரத்தை தான் போட்டுக்கிறோம்.
ஆமாம்
ஏமா அப்புறம் காய்கறி தொப்பைகளை போடுவோம், முட்டைத்தொலி இருந்தால் போடுவோம்.
ஆமாம், இதுதான்.
அதுவே போதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
என்னங்க இதெல்லாம் பாறைக்கட்டாக போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வேர் இறங்கி நல்லா தலையிறதுக்கு இல்லாமல் வெறும் கல்லுக்கெல்லாம் பாறை பாறையாக இருக்குது.
ம்
சரி பறிச்சுட்டு வா.
ம் இது என்ன சாமி உள்ளங்கே இருக்கு, பொறிக்கவே முடியாதா போச்சுது.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நேற்று பறிச்சது வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஏன்னா மல்லிகை பூக்குள்ளே போட்டு வச்சுருந்தா அதெல்லாம் கொஞ்சம் அது இன்னும் சந்தன கலர் மாதிரி மாறி மாறிடுச்சு. இவ்வளோ பூ இருக்குது, ஆனால் வந்து நம்ம காய வச்சு எடுக்கும்போது கொஞ்சமாக ஒரு கைப்பிடி கூட வராதுன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, இதை காய வச்சுட்டு நம்ம பச்சை பயிறு கடலை கொஞ்சம் போட்டு அரைச்சிட்டோம்னா சரியாக போயிடும். யாரெல்லாம் இந்த மாதிரி அரைச்சி குழந்தைக்கு குளிப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.